கந்தசஷ்டி விரதம் இரண்டாம் நாள் வறுமை நீங்குவதற்கு வழிபாடு செய்ய உகந்த நாள். காலையில் எழுந்து குளித்தவுடன் சட்கோண தீபம் ஏற்றுபவர்கள் தீபத்தில் இரண்டாம் தீபத்தை ஏற்ற வேண்டும். வறுமை என்பதை பிணி, நோய் என்று பல சான்றோர்கள் குறிப்பிடுகின்றனர். ஔவையாரிடம் கொடியது எது என்று கேட்டதற்கு முதலில் கூறியது வறுமை என்றுதான். அதிலும் இளம் வயதில் வரும் வறுமை மிகவும் கொடியது. வறுமை என்பது வந்துவிட்டால் மனித வாழ்வில் உள்ள அத்தனை மகிழ்ச்சியும் போய்விடும். என்னென்னமோ வழிபாடு செய்தாலும் இந்த வறுமை எங்களை விட்டு நீங்க மாட்டேங்குது என்று சொல்பவரா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் முருக பக்தர் என்றால் ஓம் சரவணபவா என்று கமெண்ட் செய்துவிட்டு நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் சொல்லும் இந்த பதிகத்தையும் இந்த திருப்புகழையும் இந்த வழிபாட்டையும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நாம் இந்த வறுமை என்னும் நோயில் இருந்து விடுபடலாம். அன்றாடம் காலையிலும் மாலையிலும் சிவமாதுடனே அனுபோகமதாய் என்று தொடங்கும் திருப்புகழை பாராயணம் செய்யுங்கள். மற்றும் கந்தர் அனுபூதியில் வரும் வடிவும் தனமும் என்ற பாடலையும் அன்றாடம் பாராயணம் செய்யுங்கள். இரு பாடல்களும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இதுபோன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.